அரசியல் என்பது வீரத்தையும் விவேகத்தையும் இரண்டாக கருதியதுதான் அரசியலே தவிர வெறும் விவேகத்தை கையாண்டால் அரசியலில் பிரயோஜனமே கிடையாது. ஞானமும் அப்படியே தான். கோழைக்கு ஞானம் கிடைக்க முடியாது, துறவிக்கும் அது தேவை. எப்படி என்று கேட்டால், விவேகம் இல்லாத ஒருவன் காமத்தை கடக்க முடியாது, வீரம் இல்லாத ஒருவன் யமபயத்தை தாண்ட முடியாது. யமபயத்தை தாண்டியவனும் காமத்தை கடந்தவனும் தான் ஞானி. அதற்காகத்தான் காலனை காலால் உதைத்தவனாம், காமனை கண்ணால் எரித்தவனாம் என்று சிவபெருமானுக்கு கொடுத்தவனுடைய லட்சணமாகும்.
இந்த காணொளிகளை கண்ட நமக்கு கள்ளர் நாடு காத்த கருப்பசாமியின் விவேகத்துடன் கூடிய வீர உரையை கேட்கும், திருநீரணிந்த திருமுகத்தை பார்க்கும் பாக்கியம் காலத்தால் பிந்தி பிறந்ததால் நமக்கு கிடைக்கவில்லை. கடந்த வியாழனன்று வழக்கமான வழிபாட்டினை முடித்ததும் கண்ணில் பட்டது கள்ளர் நாடு காத்த கருப்பசாமியின் படம். இன்று தேவர் ஜெயந்தி அல்லவா? எப்படியும் நம் நாகராஜ சோழரும் ஆர்கே ஐயாவும் நடத்தும் நேரலையில் தேவர் ஐயாவை பற்றி பேசுவார்கள் என காத்திருந்து பார்த்தால் ஏமாற்றமே மிஞ்சியது. என்றாலும் தொடர்ந்து நேரலையை கண்டுகளித்தோம். அப்போது அவர்கள் இருவரும் பெரும் பொறுப்பை நம் தலையில் கட்டிவிட்டார்கள்.
அப்புறம் இவர் நம்ம பாஞ்சசன்யம் ஐயா ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்காரு. வாங்க, வணக்கம் வணக்கம். கமெண்ட் பண்ணியிருக்காரு ஐயா. ஆனால் ஆர்கே ஐயா கல்கி கட்டம் போல விஜய் கூட்டமும் சரியில்லையாம் பிரபல ஜோதிடர்கள் சொல்கிறார்கள் என்றார் ஐயா. இவர் வந்து பாத்தீங்களா இப்படி சொல்றாரு பாருங்க. விஜய் வந்து புதுசா வராருன்னு நாங்க அதுக்கு வரவேற்பு கொடுக்குறோம், உங்களுக்கு பிடிக்கலன்னா ஏன் இப்படி நெகட்டிவா கமெண்ட் போடுறீங்க ஐயா? இங்க பாருங்க, விஜய் கூட்டமும் சரியில்லைன்னா அது எப்படி தப்பா போச்சு
இல்ல, அவர் தான் ப்ரூவ் பண்ணலையே இன்னும் விஜய் கூட்டம் எப்படின்னு இன்னும் என்ன சொல்றது, அவர் தன்னை நிரூபிக்கலையே.
ஐயா? விஜய் வந்து இப்ப வாராரு, தேர்தலில் நிக்கட்டும். இன்னொன்னு ஐயா அடுத்த கேள்விக்கு போயிடுறேன் நான்.
ஆமா,
இவரே ஆரம்பிச்சு விட்டாரு. என்னன்னா நவம்பர்
இல்ல நிரூபிக்க ஐயா, ஒரு அவரு போய் ஆட்சியில உட்கார்ந்து ஏதாவது எம்எல்ஏவுக்கு துட்டு வாங்கினா இல்ல ஏதாவது எங்கேயாவது அசம்பாவிதம் ஊழல் நடந்ததுன்னா சரி வேற கேட்கல.
இல்ல விஜய் தப்பானவர்ன்றது எதை வச்சு சொல்றீங்க பாஞ்சசன்யம் ஐயா சொல்லுங்க. அதிமுகல வந்து கெட்டவங்க பேர் லிஸ்ட் எடுத்தா எடுக்கலாம், திமுக கெட்டவங்க பேர் லிஸ்ட் எடுத்தா இப்ப கம்ப்யூட்டரே கேங் ஆயிரும் போல, அவ்வளவு பேர் இருக்கு, நிறைய வரிசையா இருக்குது.
நாகராஜ சோழன் ஐயாவுக்கும் அறம்பாடி சித்தர் எனும் பெயரில் பாடல் வெளியிட்டு ஐயார் கற்கி வருகிறார் என கட்டியம் சொல்லும் கட்டியக்காரர் ஆர்கே ஐயாவுக்கும் வணக்கம். கட்டியங்காரன் என்ற சொல்லுக்கு மன்னரின் பெருமைகளை புகழ்ந்து சொல்பவன் என்றும் கூத்துக்கலையில் வரும் கோமாளி என்றும் இரு பொருள்கள் உள்ளன. நாம் ஆர்கே ஐயாவை கோமாளி என்பதாக சிலர் கோல் மூட்டலாம் என்பதால் நாம் கற்கியின் அல்லது ஐயாரின் பெருமைகளை புகழ்ந்து உரைப்பவர் என்ற பொருளிலேயே பயன்படுத்தினோம் என்பதை மெத்த பணிவுடன் தெரிவித்து கொண்டு தொடர்கிறோம். நம் பெருமதிப்பிற்குரிய நாகராஜ சோழர் ஆர்கே நேரலையை நாம் பணி முடித்து பஸ்சில் வரும்போது கேட்டுக்கொண்டிருந்தோம். அப்போது பிரபல ஜோதிடர்கள் நடிகர் விஜயின் ஜாதக கட்டம் சரியில்லை என்றது நினைவுக்கு வந்தது. ஆர்கே ஐயா வெளியிட்ட பாடலில் உள்ள ஜாதகமும் அரச யோகமாக ஜோதிடர்கள் சொல்வது போல இல்லையே என்று தோன்றியதால் அது குறித்து அறிய ஆர்கே ஐயாவின் உதவியை நாடி கமெண்ட் போட்டபோது IR கட்டமும் விஜய் கட்டமும் சரியில்லை என்கிறார்கள் என்று போடுவதற்கு பதிலாக விஜய் கூட்டமும் சரியில்லை என போட்டுவிட்டேன். நாம் அப்போது வினவ எண்ணியதை போடுவதற்கு பதிலாக வேறு சொல்லை பதிவிட்டாலும் அதுவும் கூட சரியான கேள்வியாகத்தான் கருதுகிறோம். அதற்கு அவர்கள் பதிலளிக்காமல் நாம் பதில் சொல்ல வேண்டிய சூழலை உருவாக்கிவிட்டார்கள். அதனால் அதற்கு பதிலளிக்க வேண்டிய பெரும் பொறுப்பு நமது தலையில் சுமத்தப்பட்டுவிட்டது. நம்மை பொறுத்தவரையில் நாம் இளம் பிராயத்திலிருந்தே அரசியலிலும் இருக்கிறோம் என்றாலும் எந்த கட்சியிலும் பதவி பெற முயலவில்லை. காரணம், எள்ளளவே ஆயிடினும் இயலும் பொருள் விதைத்து இருள் மாந்தர் மனம் பிடித்து பயனறுக்கும் பண்பு இல்லாததுதான். என்றாலும் பிரச்சனைகளின் அடிப்படையில் நமது கருத்துக்களை நம் வட்டாரத்தில் சொல்வதும் உண்டு. ஈழம் தொடர்பான கூட்டங்கள், போராட்டங்கள் நடப்பது நமது கண்ணில் பட்டால் அவற்றில் கடைசி வரிசையில் கலந்து கொள்வதும் உண்டு. உதாரணத்துக்கு வைகோவின் அண்ணாநகர் கூட்டம், மயிலையில் நடத்திய ஆர்ப்பாட்டம், முத்துக்குமார் மரணத்தை ஒட்டி நடந்த ஊர்வலம், ஜல்லிக்கட்டு போராட்டம் உள்ளிட்டவை. குடும்பத்தை தாங்க வேண்டிய ஏழை மனிதரான நாம் பகட்டு படோடாப அரசியலில் முன்னிலை பெற முயலாததில் ஆச்சரியமில்லை. ஆனால் குணங்களையே சீரழித்து குலமாந்தர் அனைவரது வேரழித்து வளவாழ்வை பாலையென பாழடிக்கும் போதையெனும் வாதையினை வரிந்து கட்டி வரவேற்ற வன்கொடியோர் அனைவரையும் வேரறுத்து விரட்டிவிட முகுந்தனென ஒருவர் வருகிறார் என்று ஆர்கே அறம்பாடி சித்தர் என்ற பெயரில் வெளியிட்ட பாடல் படித்த அக்கணம் தொட்டே மாற்றத்திற்கான மகத்தான பணியில் நம் பங்கும் இருக்க வேண்டுமென்று அவரை வரவேற்று அவருக்கு துணை நிற்கும் முகத்தான் தொடர்ந்து ஆதரித்து பேசியும் வலையொலி தொடங்கியும் பேசி வருகிறோம். மதுமோகம் கைவிட்டு மாதுமோகம் மெய்விட்டு சூது என்றும் அகமிட்டு சுடர்விடும் ஒளி வேண்டும் இவையெல்லாம் நலவாழ்வின் நிலை தகர்த்து நாதனையே அகல செய்து நரகம் சேர்க்கும் என்றறிவாய். பின் ஏது மோகம் இப்பிறவிக்கு வேண்டுமென்று பிறையோனை கேட்டதற்கு இம்மை மட்டுமன்று எம்மையிலும் எக்கணமும் எந்தன் மேல் இணையிலா பக்தி கொண்டு இடைவிடாது என நினைத்தால் மும்மைக்குள் மூழ்கடிக்கா மூதறிவை யான் தந்து யமன் தீண்டா காப்புக்கு என்றென்றும் பொறுப்பேற்பேன் என்றவனும் வாக்களித்தான். நன்றவனை நான் நினைக்க நாதனவன் நமக்களித்த நல்வாக்கின் நாக்கோடாமை நன்னெறியை நீ அறிக நீடுலகே என்ற வரிகள் பாடல் பதிவிட்ட ஆர்கே ஐயாவின் மனதில் பதியாமல் இருக்கலாம். அதுபோல நாமும் இருக்க வேண்டுமா என்ன? நடிகர் விஜய் லியோ திரைப்படத்தில் நீ எந்த சமூக வலைதள பக்கங்களை பின்தொடர்கிறாய் என்று சொல், உன்னை பற்றி நான் சொல்கிறேன் என்ற வசனத்தை பயன்படுத்தினார். காரணம், ஒருவர் பின்தொடரும் வலைதளங்கள் மற்றும் பக்கங்கள் ஒருவரின் ஆளுமை மற்றும் சிந்தனையை பிரதிபலிக்கும் என்பதால் தானே. அதுபோலத்தானே விஜயின் தலகர்த்தர்களில் சொல்லும் செயலும் விஜயிடம் அவரது தொண்டர்களிடம் தாக்கத்தை ஏற்படுத்தும். அவரின் முன்னோடி தலகர்த்தரான ஆதவ் அர்ஜுனாவின் பின்புலம் என்ன? சூதாட்டத்தால் பெரும்பொருள் குவித்திருக்கும் மார்ட்டினும் அவரின் பெரும் பணமும் தான் என்பது ஊரறிந்த ரகசியம். இதுவும் இவர் சரியானவர் இல்லை என்ற முடிவுக்கு வந்த காரணங்களில் ஒன்று. ஏழையான நமது சொல் அம்பலம் ஏறாது என்பதால் அவரின் சக நடிகரான அஜித் குமாரின் கருத்தையே விஜயின் கூட்டம் சரியான கூட்டம் இல்லை என்பதற்கு பதிலாக தருகிறோம். ஜாதக கட்டம் சரியில்லை என்பதற்கு பிரபல ஜோதிடரின் கருத்தையே தருகிறோம்.
The stampede that happened. That individual alone is not responsible. The problem here is, I think, it is a collective failure. It is not just that one individual. It is a collective failure. We are all responsible, including my own self.
அதாவது அரசியல் என்பது வேறு தளம், தலைமை பதவி அதற்கு மிகப்பெரிய தலைமை குணம், ஆளுமை தன்மை என்பது மிகப்பெரிய தேவையான ஒரு குணம். இன்னொன்று ரொம்ப ரொம்ப முக்கியம், தசாபுக்தி அமைப்புகள் வலிமையாக இருக்கணும். எப்படி ஒன்றுமில்லாதல், அரசியல் ஆர்வமே இல்லாத, முதலமைச்சராக கூடிய எண்ணமே இல்லாத எம்ஜிஆர் அவர்களுக்கு திராவிட முன்னேற்றக் கழகம் அன்றைய முதலமைச்சர் சில பல சோதனைகளை கொடுத்து ஒரு உத்வேகத்தை கொடுத்து அவரை தனி கட்சி ஆரம்பிக்க வச்சு டக்கு டக்குன்னு 5 வருஷத்தில் அவர் சிஎம் ஆனாரோ, அதே மாதிரி தான் ஒரு சாதாரண ஒரு தலைவனுக்கு அஞ்சலி செலுத்த வந்த ஒரு அம்மா புரட்சி தலைவி அவர்களை மேடை அந்த வண்டியிலிருந்து இறக்கி விட்டு ஒரு பெரிய அனுதாபத்தை எப்படி அன்றைய காலகட்ட அதிமுகவுடைய இருக்கக்கூடியவர்கள் செய்தார்களோ, புரட்சி தலைவி அம்மாவை சொல்கிறேன், அவர்களுக்கு ஏற்பட்ட அந்த அனுதாபம், ஒரு அஞ்சலியை கூட செலுத்த விடாமல் அந்த அம்மாவை பார்ப்பா இப்படி திரட்டி விடுறாங்க பார்ப்பான்னு அந்த நேரத்தில் ஒரு லைவில் ஏற்பட்ட ஒரு அனுதாபம். இந்த மாதிரியான சில சூழ்நிலைகளில் எப்படி ஒருவர் நடந்து கொள்ளுகிறார் என்பதை பொறுத்து தான் உங்களுடைய ஆளுமைத்தன்மை வெளிப்படுமே தவிர, அப்படி இல்லைன்னா உங்களுக்கு டைம் சரியில்லைன்னு அர்த்தம். இப்போதைக்கு நான் ஜோதிட ரீதியாக ஜாதக ரீதியாக வரும் காலங்கள் சற்று சிக்கலாகவே இருக்கிறது இளைய தளபதி விஜய் அவர்களுக்கு என்பதுதான் உண்மை. என்னை பொறுத்த வரைக்கும் விஜய் அவர்கள் இப்போது எடுக்கக்கூடிய முடிவுகள் தவறாக போகும்.
அதை வந்து அந்த சம்பவம் உணர்த்துது. அவரே இப்போ வந்து முடிவெடுக்க முடியாத ஒரு நிலைமையில சூழ்நிலை கைதியாக கூட இருக்கலாம். இது எப்படி வேணாலும் இருக்கலாம். நான் அரசியல் கேள்விகள் அந்தளவுக்கு கருத்து சொல்கிற அளவுக்கு நான் ஒன்றும் பெரிய ஆள் கிடையாது. நான் ஒரு சாதாரண ஜோதிடர். ஜோதிட ரீதியாக என்கிட்ட நீங்கள் கேள்வி கேட்கும்போது நான் அப்படியே எடப்பாடியார் ஜாதகத்தை பார்த்துருவேன். எடப்பாடியாரோட ஜாதகம் எனக்கு உண்மை ஜாதகம் தெரியும். அதெல்லாம் பல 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 பலன்னு இருக்கிற அருமையான ஜாதகம். ஒருத்தர் 4 வருஷமாக முதலமைச்சராக இருந்தார்னா சாதாரண விஷயம் கிடையாது. 4 வருஷமாக அதிருப்தி இல்லாத முதலமைச்சராக இருந்தார். இது கூட நிறைய பேருக்கு கசக்கும் திமுக காரங்களுக்கெல்லாம். நான் என்ன பண்ணுறது, நான் எந்த கட்சியும் சேராதவன். பங்குனி உத்தரத்திற்கு அடுத்த நாள் பிறந்த பௌர்ணமிக்கு பக்கத்தில் பிறந்த எடப்பாடியாருடைய ஜாதகம் வந்து உண்மையான ஆளுமை திறன்மிக்க ஜாதகம். அப்படிலாம் பார்த்தா இன்றைக்கு அரசியலை விட்டு அரசியலில் குறைந்த ஓட்டு வாங்கக்கூடிய ஒரு மிகச்சிலர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராவதற்கு பல மடங்கு தகுதி வாய்ந்தவர்கள். பேர்லாம் சொன்னோன்னா கசப்பாயிடும், வேண்டாம். இன்றைக்கு உணர்ச்சி வசமாக பேசக்கூடிய ஒருவராக இருக்கட்டும், ஆழ்ந்து சிந்தித்து பல புத்தகங்களை படித்து தன்னுடைய தலையில் மிகப்பெரிய அறிவை வைத்து எளிமையாக பேசக்கூடிய ஒரு ஒடுக்கப்பட்ட தலைவராக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து முதலமைச்சர் பதவிக்கு எந்த விதத்திலும் குறைவில்லாதவர்கள்.
ஆதித்ய குருஜி ஐயா அண்ணன் சீமானுக்கும் திருமாவளவனுக்கும் அமைப்பு இருக்கிறது என்று சொல்வது நடிகர் விஜயை விட தலைமை பண்பு அதிகம் உள்ளவர்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லத்தான். மரபை மறுத்து மாற்றாருக்கு இடம் கொடுக்க ஈன செயல் செய்யும் ஈனர்களுக்கு மத்தியில் மாண்புறு மரபை போற்றும் முகத்தான் தன் குலதெய்வத்தை மார்பில் டாட்டூ போட்ட நடிகர் அஜித் அரசியலுக்கு வருவார் என்றும் இந்த ஜோதிடரும் இன்னும் சிலரும் சொல்கிறார்கள். இவர்கள் எப்படி கணிக்கிறார்கள் என்பதை அறிய முயன்றபோது நமக்கு கிடைத்த சில தகவல்களை தருகிறோம்.
ஒருவருக்கு ஆணையிடும் வலிமை, ஒரு பவரை கொடுக்கணும் அப்படின்னா அதற்கு சில கிரகங்களுடைய துணை வேண்டும். எல்லாருக்குமே வந்து அதிகாரமிக்க பதவிக்கு வரணுங்கிற ஆசை இருக்கும். நிறைய பேர் அதற்கு முயற்சியும் செய்வாங்க. பதவியை பெறணும், புகழை பெறணும், அந்தஸ்தை பெறணும், பிரபலமாகணும், 1 கோடி பேருக்கு தெரிஞ்சவராக நாம் இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் எல்லாருக்குமே இருக்கத்தான் செய்யும். அதன் மூலம் வருமானம், புகழ் வந்துருச்சுனாலே பணம் வரும். அது ஒரு டெக்னிக் தான். இப்போ இந்த புகழை பெற அமைப்பு, அதிகாரத்தை பெற அமைப்பு, அரசியலில் சாதிக்கக்கூடிய அமைப்பு, அரசாங்க பதவிகளில் சாதிக்கக்கூடிய அமைப்பை தரக்கூடிய கிரகங்கள் எவை எவை, இது எப்படி இருந்தால் உங்களுக்கு இந்த பலன்கள் கிடைக்குங்கிறத பற்றி பார்ப்போம். முதல்ல அரசு, அரசாங்கம், அதிகாரம்னு எடுத்துக்கிட்டாலே ஒரு வரிசை இருக்கு. முதல்ல சூரியன். சூரியன் தான் அந்த அரசு, அதிகாரம், அதிகாரத்தை தரக்கூடிய வலிமை கொண்ட ஒரு கிரகம். அதற்கு அடுத்த நிலையில வரக்கூடியவர் பார்த்தீங்கன்னா செவ்வாய். அதிகாரம், தலைமை, பதவி, அந்தஸ்து இதை கொடுக்கக்கூடியவர். இதற்கு அடுத்த நிலையில வரக்கூடிய கிரகம் பார்த்தீங்கன்னா குரு. நல்ல ஒரு அதிகாரிகளை உருவாக்குறவர், அரசாங்க ஆலோசகரை உருவாக்குறவர், அரசியலை நடத்திக்கிட்டு போறது, அரசு பதவிகளை அலங்கரிக்கிறது, இதெல்லாம் குரு பகவானுடைய. இதற்கு அடுத்த நிலையில வரக்கூடிய கிரகம் பார்த்தீங்கன்னா சனி.
சனி பகவான் எப்படி இந்த இடத்துல வராருன்னு கேட்டீங்கன்னா, உண்மைதான், மக்களுடைய அபிமானத்தை பெறுவது, கீழ்மட்ட உயர்நிலை பதவிகளை பெறுவது, கீழ்மட்ட உயர்நிலை பதவிகளை பெறுவது, மக்கள் தொண்டாற்றுவது, இதையெல்லாம் கொடுக்கக்கூடியவரும் சனிதான். புரிஞ்சுதுங்களா? அப்ப இந்த 4 கிரகங்கள் உங்களை அரசு அதிகாரம், அதிகாரம் மிக்கவராக, பதவி மிக்கவராக ஆக்கும். இதுல ராசிகளுடைய அடிப்படையில் பார்த்தீங்கன்னா, ராசிகளுடைய அடிப்படையில் இந்த தலைமை பொறுப்பு, அதிகாரம், பதவி இதெல்லாம் கொடுக்கக்கூடியவைன்னு பார்க்கும்போது முதல் தரமானதா வரக்கூடியது சிம்மம். சிம்மம் நம்ம ராசி மண்டலத்திலே சூரியன் தான் அரசன். அப்ப சிம்மம் வந்து நல்லா இருக்கிறது இதனுடைய முதல் பாயிண்ட். சிம்ம ராசி அதிகப்படியான நற்பலன்களோடு இருக்கிறது, சுபத்துவமா இருக்கிறது, சுபர்களுடைய தொடர்போடு இருக்கிறது. இந்த அரசியலில் அரசாங்கத்தில் வெற்றி பெறும் வாய்ப்புகளை கொடுக்கும். இதற்கு அடுத்த நிலையை பெறுறது மேசம். மேசம் நல்ல வலிமையா இருக்கும்போது, மேசராசி நல்ல சுபத்துவமா இருக்கும்போது, மேசத்தின் அதிபதி வலுப்பெற்று சுபர்களோடு சேர்ந்து இருக்கும்போது இந்த அதிகாரம், பதவி, அந்தஸ்தை கொடுக்கும். இதற்கு அடுத்ததா பார்த்தீங்கன்னா சரலக்கணங்கள்னு சொல்லக்கூடிய மேசம், துலாம், கடகம் மற்றும் மகரம். இந்த லக்னங்களின் வலுவை கொண்டும் ஒரு மனிதருடைய அரசு அதிகாரம், பதவிகள் தீர்மானிக்கப்படும். புரிஞ்சுதுங்களா? இப்ப இந்த சரலக்கணங்கள்னு திரும்ப திரும்ப வந்துடுறதுக்கான சூட்சுமே என்னன்னா, ஆளுமையை செலுத்தக்கூடிய விதியை தரக்கூடிய கிரகங்கள் பூரா பார்த்தீங்கன்னா இந்த சரலக்கணங்கள்ல தான் உச்சமா இருக்கும். இப்ப நான் 4 கிரகங்கள் உங்களுக்கு சொன்னேன். அரசு, அதிகாரம், பதவி, அந்தஸ்து, உயர்நிலை யோகிதைகளை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் 4ன்னு சொன்னேன். அதுல ஒன்று சூரியன் இல்லைங்களா, அடுத்தது செவ்வாய், அதுக்கப்புறம் குரு, அதுக்கப்புறம் சனி. நீங்க பாருங்க, சூரியன் மேசத்துல போய் உச்சமாவார், சரலக்கணம் இல்லையா? அடுத்ததா செவ்வாய் மகரத்தில் போய் உச்சமாவார், சரலக்கணம். குரு கடகத்தில் போய் உச்சமாவார், சரலக்கணம். சனி பகவான் துலாத்தில் உச்சமாவார், சரலக்கணம். ஏன் இந்த 4 அதிகாரத்தை தரக்கூடிய கிரகங்கள், வலிமையை தரக்கூடிய கிரகங்கள், சட்டம் இயற்றி அனைவரையும் கட்டுப்படுத்தும் வல்லமையை தரக்கூடிய கிரகங்கள் இந்த சரலக்கணங்களில் போய் உச்சம் பெறுதுன்னா அதுதான் அதோட சூட்சுமம். சரலக்கணங்கள் ஈடு இணையற்ற வலிமை கொண்டவை. புரிஞ்சுதுங்களா? அப்ப சரலக்கணங்கள்ல தான் அந்த அதிகாரம், பதவி எல்லாமே ஒளிந்திருக்கு. சரி, இதுல சிம்மம் எப்படி வருது? சிம்மம் அதிகாரம் மையம். அந்த வீட்டுக்கு உடையவன் உச்சமாகிறது மேசத்துல. ஒருத்தர் அதிகார குடும்பத்துல பிறந்திருந்தாலும் அவர் உச்சம் பெறதுக்கு மேசத்தின் துணை வேண்டும், குரு பகவானுடைய அருள் வேண்டும். புரிஞ்சுதுங்களா? அப்ப அரசு அதிகாரம் பெறுவதற்கு இந்த கிரகங்கள் வலுப்பெற்றிருப்பது அவசியம். ரைட். இதுல எல்லா கிரகமும் வலுப்பெற்றால் நல்லா இருக்குமானா அப்படி இருக்காது. குறைந்தபட்சம் 2 கிரகங்கள் வலுப்பெற்றால் போதுமானது. அதுவும் ஒரு டெக்னிக்கலா வலுப்பெறணும். உதாரணமா மேசத்தில் சூரியன் உச்சம் பெற்றிருக்கும் அதே நிலையில் மகரத்தில் செவ்வாய் உச்சம் பெற்றிருப்பது சிறப்பு.
நல்ல அதிகாரமிக்க அரசியல் பதவிகளில் அரசு உயர்நிலையை பெறுவதற்கான வாய்ப்புகளை இது தரும். அதே போல கடகத்தில் குரு உச்சம் பெற்றிருக்கும் நிலையில் துலாத்தில் சனி பகவான் உச்சம் பெற்ற அமைப்பு சிறப்பு. இதுவும் நல்ல அதிகாரம், அரசியல் உச்ச நிலை, அதற்கு பிறகு யோக பாக்கியதைகளை பெறும் வாய்ப்புகளை தரும். அரசாங்க பதவி, அரசியல்வாதி ஆகிறது, அரசியல்ல உயர்நிலை பெறுறது, அதிகாரம் மிக்கவர்களாக இருப்பது, செல்வாக்கு மிக்கவர்களாக இருப்பது. இந்த செல்வாக்குல ரெண்டு நிலைகள் இருக்கு. ஒன்று, நேரடியான செல்வாக்கை பெறுவது. இப்போ நீங்களே வந்து மந்திரியா இருக்கிறது, எம்எல்ஏ இருக்கிறது, சிஎம் ஆகிறதுங்கிறது நேரடி செல்வாக்கு. இன்னொன்று மறைமுக செல்வாக்கை பெறுவது. மந்திரிக்கு செயலாளராக இருக்கிறது, மந்திரிக்கு சொந்தக்காரர் இருக்கிறது, மந்திரியின் மனைவியா இருக்கிறது, எம்எல்ஏவோட மச்சானா இருக்கிறது, இந்த மாதிரியான இரண்டாம் நிலை. இந்த இரண்டாம் நிலை செல்வாக்கை கொடுப்பதுல சனி முதன்மையானவராக இருப்பார். புரிஞ்சுங்களா? முதல் நிலை செல்வாக்கை கொடுக்கறதுல சூரியன் முதன்மையானவராக இருப்பார். சூரியன் முதன்மையானவராக இருப்பார், செவ்வாய் அதற்கு துணை புரிவார். இரண்டாம் நிலை செல்வாக்கை கொடுக்கறதுல சனி முதன்மையானவராக இருப்பார், குரு அதற்கு துணை புரிவார். குரு பகவான் நேரடி அரசியல்வாதிகளை உருவாக்குறது இல்லைன்னாலும் கூட, ஆனா அரசியல் மட்டத்துல தொடர்புகள்ல இருக்கக்கூடியவர்களை உருவாக்குவார். புரிஞ்சுங்களா? அதிகாரத்தை ஒரு மந்திரி போடுறாருன்னா அந்த அதிகாரத்தை செயல்படுத்துறவரா குரு இருப்பார், அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறவரா சனி இருப்பார். புரிஞ்சுதுங்களா? இந்த யூனிஃபார்ம் சர்வீசஸ்ல மிகப்பெரிய உயர்நிலை இருக்கிறது செவ்வாய் சனியினுடைய காம்பினேஷன். மருத்துவத்துறையில ஒரு மிகப்பெரிய உயர்நிலையில இருக்கிறது பாத்தீங்கன்னா செவ்வாய் குரு சனி காம்பினேஷன். சூரியனும் இங்க வந்து மறைமுகமா தொடர்பு கொள்வார். அப்ப எந்த வகையில பார்த்தாலும் இந்த நான்கு சரலக்கணத்தில் உச்சம் பெறும் கிரகங்களின் வலிமையை கொண்டே ஒருவர் வந்து பிஎம் இருக்கிறாரா சிஎம் இருக்கிறாராங்கிறதெல்லாம் குறிப்பிடும். ராசி மண்டலங்களுடைய அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அதிகாரம் மிக்க ராசிகளாக கருதப்படுவது சிம்மம் மற்றும் மேசம், விருச்சிகம். இந்த மூன்று ராசிகள் சரியானபடி அமையப்பெற்று அல்லது இந்த லக்கணத்தில் பிறந்தவங்களா இருக்கிற போது இவர்கள் அசைக்க முடியாத உயரத்தை தொடுகிறார்கள். 12 லக்னத்தில் பிறந்தவங்களும் அரசியலில் ஜெயிக்க முடியும். இதுல வந்து 12 ராசி 12 லக்னம் விதி விலக்கெல்லாம் இல்லை. இந்த ராசி மட்டும் தான் ஜெயிக்கும், இந்த ராசியெல்லாம் ஜெயிக்காது அப்படின்றது இல்லை. அதே மாதிரி 12 லக்னத்தில் பிறந்தவர்களுக்கும் அரசாங்கத்தின் உயர் பதவிகளை வகிக்க முடியும். 12 லக்னங்களும் இதற்கு விதி விலக்கல்ல. ஆனா இந்த அரசு பதவி அந்தஸ்தை வாங்கி தர்ற கிரகங்கள் வலுப்பெற்று இருக்க வேண்டியது அவசியம்.
ஸ்ரீராம் ஐயா குறிப்பிடும் அமைப்பில் இரண்டாவதாக குறிப்பிடும் பௌர்ணமிக்கு அருகில் பிறந்தவர்கள்தான் இதற்கு முன்பு தமிழகத்தில் ஆட்சி செய்தவர்கள். இப்போது தமிழக அரசியல் பந்தயத்தில் உள்ளவர்களும் என்று சொல்லும் ஜோதிட காணொளிகளை பரவலாக பார்க்க முடிகிறது. இந்த அமைப்புக்கு நடப்பு தசாபுத்திகளும் சாதகமாக அமையணும். அப்படி ஏதாவது இருக்கிறதா அறம்பாடி சித்தர் பாடலில் சொல்லப்பட்ட ஜாதகருக்கு என்று பார்க்கலாம் என பார்த்தால் அடியேனின் சிற்றறிவுக்கு எட்டிய வரையில் அப்படி ஏதும் இல்லை. ஆனால் வில்லனாக சித்தரிக்கப்பட்ட அடியேனுக்கு லக்னத்திற்கு 4ஆம் இடமான மகரத்தில் செவ்வாய் உச்சம், மேசத்தில் சூரியன் உச்சம், 8இலிருந்து தசை நடத்தும் லக்னத்திற்கு ராஜயோகாதிபதியான ராசியாதிபதியான சனி சுபர் வீடு ஏறி நீச்ச பங்கம் பெற்ற திக்பலத்துடன் கூடிய குருவின் பார்வை பெற்று தசை நடத்துகிறார். ஆக கதாநாயகன் என்னதான் முட்டி மோதினாலும் எம்மை அசிங்கப்படுத்த அவமானப்படுத்த வாடகை வாயாக தொட்டியத்து தம்பி போன்றவர்களை பயன்படுத்தினாலும் அசிங்கம் அவமானம் கடந்து இன்று போய் போர்க்கு நாளை வா என நல்கிய நாகு இளங்கமுகின் வாளை தாவுறு கோசல நாடுடைய வள்ளலைப் போல நாம தான் சொல்ல வேண்டும் போல உள்ளது.
இன்று போய் நாளை வாராய், இன்று போய் நாளை வாராய் என எனையொரு மனிதனும் புகழுவதோ. இன்று போய் நாளை வாராய் என எனையொரு மனிதனும் புகழுவதோ. மண்மகள் முகங்கண்டே மனம் கலங்கிடும் நிலை இன்று ஏன் கொடுத்தாய் ஈசா. மண்மகள் முகங்கண்டே மனம் கலங்கிடும் நிலை இன்று ஏன் கொடுத்தாய். இன்று போய் நாளை வாராய் என எனையொரு மனிதனும் புகழுவதோ. எண்டிசை வென்றேனே எண்டிசை வென்றேனே அன்று இன்னிசை பொழிந்துனை கண்டேனே. மண்மகள் முகங்கண்டே மனம் கலங்கிடும் நிலை என்று ஏன் கொடுத்தாய்?